ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோரம். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு திருவிளையாடல் புராணத்திலே 60வது படலமாக வரக்கூடிய பரியை நரியாக்கிய படலம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இறைவனே நேரில் வந்து குதிரைகளை வாங்கி கொடுத்ததால் அரசனான அரிவர்த்தன பாண்டியனும் மாணிக்க வாசகரும் மிகுந்த சந்தோஷத்துடன் இருக்கிறார்கள். அந்த சந்தோஷம் அதிக நேரம் நீடிக்கவில்லை. அன்று சூரியன் மறைந்து சந்திரன் தோன்றி இரவு பொழுது ஆகிறது. குதிரைகளுக்கு உணவு வைக்க வேண்டுமே. வீரர்கள் உணவாகிய கொள்ளும் புல்லும் கொண்டு வருகிறார்கள். இங்கே நரிதானே பரியாகி இருக்கிறது. நரிக்கு கொள்ளும் புல்லும் பிடிக்குமா? அதை சாப்பிட மறுக்கின்றன. ஒரே ஊளையிடுகிறது. வீரர்கள் பார்க்கிறார்கள், என்ன இது, குதிரைக்கு கொள்ளும் புல்லும் வச்சா சாப்பிட மாட்டேங்குது, மாறாக சத்தம் போட்டு ஊளையிடுது, இது நரிகள் போல் தெரிகிறது, என்னவென்று தெரியவில்லையே அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு இருக்கும் பொழுது அந்த குதிரைகள் பூராம் அங்கே பூராம் அங்கு இங்கும் ஓடி நரிகளாக மாறிவிடுகின்றன. நரிகளாக மாறிய அந்த நரிகள் ஏற்கனவே இங்கே குதிரைகளாக இருக்கும் குதிரைகளை கடித்து குதறி அதை பூரா சாகடிச்சிருது. இதை பூரா பார்த்த வீரர்கள் மன்னனுக்கு இந்த செய்தியை கொண்டு சொல்கிறார்கள். மன்னனும் லாயத்தில் வந்து பார்க்கிறான். அங்கே ஏற்கனவே தாங்கள் வைத்திருந்த குதிரைகள் எல்லாம் இறந்து கிடக்கிறது. இங்கே ஏற்கனவே இவர் மாணிக்க வாசகர் கொண்டு வந்த குதிரைகள் பூரா நரிகளாக மாறி இருக்கிறது. என்னடா இது இப்படி ஆகிவிட்டது அப்படின்னு அரசன் வந்து மிகுந்த கோபம் கொண்டு மாணிக்க வாசகரை வீட்டில் போய் கூட்டிகிட்டு வாங்க, இவன் ஏதோ ஒரு மாயஜால வித்தை பண்ணி நம்மளை நிறைய பரியாக்கி கொண்டு வந்திருக்கான், அவனுக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்னு வீரர்களிடம் சொல்லி, நீங்கள் போய் மாணிக்க வாசகரை கையில் விலங்கிட்டு அழைத்து வாருங்கள் அப்படிங்கிறாங்க. வீரர்களும் மாணிக்க வாசகரின் வீட்டுக்கு போகிறாங்க. போய் அவரை கையில் விலங்கிட்டு அழைச்சிட்டு வந்து அரச சபையிலே தர்பாரிலே நிறுத்துகிறார்கள். அரசன், நீ அரச துரோகம் செய்ததால் உனக்கு தகுந்த தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்ட்டு வீரர்கள்ட்ட சொல்கிறேன். இவர் மாணிக்க வாசகர் உடல் முழுவதும் நெய்யை தடவி வைகை ஆற்றிலே படுக்க வையுங்கள், அந்த ஆற்றின் சூடுமணல் தாகம் இவன் சாகட்டும் அப்படிங்கிற மாதிரி தண்டனையை கொடுத்துட்றான். வீரர்களும் மாணிக்க வாசகர் உடல் முழுவதும் நெய்யை தடவுறாங்க, ஆற்றுல கொண்டு போட்டுடுறாங்க. ஆற்றின் அந்த மணல் வெப்பம் தாழாமல் சுருண்டு புரண்டு கதறுகிறார் மாணிக்க வாசகர்.
இறைவா, எனக்கு இது என்ன சோதனை? உனக்காக ஒரு கோவிலை கட்டினேன், அதற்காக எனக்கு இவ்வளவு தண்டனையா? என்னை காப்பாற்றுவாயாக அப்படின்னு கதறார். இறைவன் மாணிக்க வாசகருக்கு உதவ எண்ணுகிறான். தனது சடை முடிய அப்படியே கீழே அவிழ்த்து விடுறார். இறைவனின் சொக்கநாதரின் தலையிலே யார் இருப்பா? கங்காதேவி இருக்கிறார்கள். அப்போ அந்த கங்கையே வைகையிலே வெள்ளமாக கரை புரண்டு ஓடுகிறது. மாணிக்க வாசகர் படுக்க வச்சிருந்த இடத்துக்கு மட்டும் தண்ணி சற்று கம்மியாக வருகிறது வெள்ளம். இப்போ இதையும் வீரர்கள் பூரா பார்த்துட்டு, என்னடா இது அதிசயமாக இருக்குது, நெய்யை தடவி மணலில் படுக்க வச்சா வெள்ளம் வந்துருச்சே அப்படின்ட்டு இந்த செய்தியை அரிவர்த்தன பாண்டியனாகிய அரசனிடம் கொண்டு சேர்க்கிறார்கள். அரசன் வேகமாக குதிரையில் வந்து ஆற்றுக்கிட்ட நின்று பார்க்குறான். பார்த்தா வெள்ளம் இருபுறமும் கரை புரண்டு ஓடுகிறது. ஆனால் மாணிக்க வாசகர் படுத்திருந்த இடத்தில் மட்டும் தண்ணி கொஞ்சம்தான் ஓடுது. அந்த அவரை சுற்றி அப்படியே தண்ணி பாதுகாப்பு வளையமாக நிற்கிறது. இது என்ன அதிசயமாக இருக்கிறது? மழைக்காலமும் இல்லை, மாரிக்காலமும் இல்லையே, எப்படி வெள்ளம் வந்தது புரியவில்லையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது வெள்ளம் கரைகளை உடைத்து கொண்டு மதுரை ஊருக்குள்ளே புகுந்து வீடுகளை பூரா வீடுகளிலும் வயல்களிலும் வெள்ளம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் போக போக வெள்ளம் அதிகமாகி கொண்டிருந்தால் மதுரை நகரமே நமது நாடே அழிந்து விடுமே என்று எண்ணி வேகமாக குதிரை மீது ஏறி மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்கு சென்று சொக்கநாதரிடம் வேண்டுகிறான். இறைவா, என்ன மதுரைக்கு வந்த சோதனை? நான் என்ன அப்படி பெரிய தவறை பண்ணிட்டேன்? இப்படி வெள்ளம் வந்து மதுரையை இப்படி பால்படுத்துகிறது, இதற்கு நீதான் ஒரு வழி சொல்ல வேண்டும் அப்படின்னு மன்றாடி வேண்டுகிறான். அப்போ கோவிலில் ஒரு அசரி வாக்கு கேட்கிறது. மன்னா, நீ இன்னும் திருந்தவில்லையே. மாணிக்க வாசகர் எனக்காக ஒரு கோவிலை கட்டினான், அதற்காக நீ அவனை சிறையில் அடைத்தாய். மீண்டும் இப்பொழுது நெய்ய தடவி ஆற்றிலே படுக்க வைத்திருக்கிறாய். தண்டனையை கொடுத்துக்கிட்டே இருக்க. நீ எப்பவுமே திருந்த மாட்டையா? எப்போதான் திருந்த போற? உனக்கு இந்த புத்தி வர வேண்டும் என்பதற்காகவே யாம் ஒரு சிறு திருவிளையாடலை நடத்தினோம், நீ திருந்தனும் அப்படின்னு அசரி ஒலி கேட்டவுடன் மன்னன் பார்க்குறான். இறைவா, நான் செய்த தவறுகளை பிழைகளை ஒத்துக்கொள்கிறேன். நான் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டேன், என்னை மன்னித்தருள வேண்டும். மாணிக்க வாசகரை உடனே விடுதலை செய்கிறேன். மதுரையை இந்த வெள்ளத்திலிருந்து நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று அழுது புலம்புகிறான். வெள்ளமும் படிப்படியாக குறைந்து வெள்ளம் முற்றிலும் தண்ணீர் வற்றி விட்டது. வெள்ளம் குறைந்து தண்ணீர் வற்றி விட்டது. இவன் அரசன் அரிவர்த்தன பாண்டியன் என்ன செய்கிறான் தெரியுமா? இந்த மாணிக்க வாசகரை விடுதலை செய்து அவருக்கு பொன்னும் பொருளையும் அள்ளி கொடுக்கிறான். மீண்டும் தனது அரச சபையிலே முதன் மந்திரியாக ஆக்கிறான். இதுவே திருவிளையாடல் புராணத்திலே அதாவது பரியை நரியாக்கிய படலம். பரி என்றால் குதிரை. குதிரைகளாக இருந்த அந்த குதிரைகளை நரியாக்கி மீண்டும் காட்டிற்கே போகச் செய்கிறார் இறைவன். இதுவே திருவிளையாடல் புராணத்திலே 60வது படலமாக பரியை நரியாக்கிய படலம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.